வணக்கம் மக்களே, இது உங்கள் புதுச்சேரி வெதர்மன் இமானுவேல் வழங்கும் நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய விரைவான வானிலை அறிக்கை. இது நமது சேனல் தமிழ் வெதர் விலாக். இன்றைக்கு தேதி இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம். இப்பொழுது நேரம் மாலை நாலு மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது கோவை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட கோவை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் அங்குமிங்குமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது தாராபுரம், பழனி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட மேற்கு உள் மாவட்டங்களில், அதாவது திருப்பூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் ஈரோடு மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக வெப்பசலன மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை மட்டுமல்லாது தற்சமயம் இலங்கையில் மிக சிறப்பாக மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அந்த மழை மேகத்தினுடைய தாக்கத்தினால ராமேஸ்வரம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தற்சமயம் மழை பதிவாக தொடங்கி இருக்க வேண்டும். இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, வட உள் மாவட்டங்களிலும் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே அங்குமிங்குமாக சிறு சிறு மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை அடிப்படையாக கொண்டு தமிழகத்தில் எந்தெந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை இந்த குரல் பதிவின் வாயிலாக முதலாவதாக நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் கோவை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. துடியலூர் சுற்றுவட்டார பகுதியில் கோவை பெரிய நாயக்கன் பாளையம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள், அதே போல கோவை சூலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சுல்தான்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் பல்லடம் சுல்தான்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள், திருப்பூர் கொடுவை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. திருப்பூர் மற்றும் கொடுவை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, குடிமங்கலம் மற்றும் உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் குடிமங்கலம் உடுமலைப்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பழனி உடுமலைப்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த அநேக இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சத்திரப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பழனி ஒட்டஞ்சத்திரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பழனி தாராபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையாக இருக்கட்டும், அதே போல பழனி மூலனூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையாக இருக்கட்டும், அங்கேயும் பார்த்தீர்களே ஆனால் அநேக இடங்களிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. வெள்ளக்கோயில் சுற்றுவட்டார பகுதிகள், முதூர் சுற்றுவட்டார பகுதிகள், மூலனூர் சுற்றுவட்டார பகுதிகள், பாலப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் நடந்தை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. காங்கேயம் கொடுமுடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் அநேக இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கொடுமுடி சுற்றுவட்டார பகுதிகளிலும் தற்சமயம் சில இடங்களில் வலுவான இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகி கொண்டிருக்க வேண்டும். குறிப்பாக கொடுமுடி நடந்த இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிக வலுவான மழை மேகங்கள் சில இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல பார்த்தீர்களேயானால் கொடைக்கானல் ஒட்டஞ்சத்திரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மிக வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த பன்றிமலை சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் பன்றிமலை மற்றும் சத்திரப்பட்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த மழை பகுதிகளில் மிக மிக தீவிர மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த பகுதிகளில் சூறை காற்றுடனான பலத்த இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகி கொண்டிருக்கலாம். இவை மட்டுமல்லாது பிற்பகல் நேர குரல் பதிவில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே போடி நாயக்கனூர் அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கம்பம் போடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் குறிப்பிட்டு நாம் சொல்ல வேண்டும் என்றால் ஆகாசம்பட்டி மற்றும் மேகமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதாவது ராஜபாளையத்திற்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில் தூத்துக்குடி மாவட்டத்திலும் கடந்த சில மணி நேரங்களாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. தற்சமயம் பார்த்தீர்களேயானால் கோவில்பட்டி மற்றும் கீழ முடியமான் இதற்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல கோவில்பட்டி விளாத்திக்குளம் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையிலும் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதையும் இங்கே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது மேற்கு உள் மாவட்டங்களில் மிக சிறப்பான தரமான சம்பவங்கள் பல்வேறு இடங்களிலும் அரங்கேறி கொண்டிருக்க வேண்டும். குறிப்பாக தாராபுரம், பழனி சுற்றுவட்டார பகுதிகள், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் சுற்றுவட்டார பகுதிகள், இவை தவிர்த்து குடிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள், கோவை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், கோவை மாநகரினுடைய பல்வேறு இடங்கள், கோவை மாநகரை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், பெரிய நாயக்கன் பாளையம் சுற்றுவட்டார பகுதிகள், சூலூர் சுற்றுவட்டார பகுதிகள், சுல்தான்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகி கொண்டிருக்கலாம். திருப்பூர் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் சிறப்பான தரமான சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்திலும், திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்திலும் உங்கள் உங்களது பகுதியில் என்ன மாதிரியான வானிலை சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது என்பதை மறக்காமல் நீங்கள் கமெண்டில் தெரிவியுங்கள். இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, தற்சமயம் கடல் பகுதிகளில் மிக சிறப்பாக மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. புதுச்சேரிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த மழை மேகங்களினுடைய தாக்கத்தினால தற்சமயம் புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில் வானம் தொடர்ச்சியாக மேகமூட்டத்துடன் காணப்படலாம். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் தருமபுரி மாவட்டத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு நாம் சொல்ல வேண்டும் என்றால் ராயக்கோட்டை, மரண்டல்லி இதற்கு அருகில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் கோலார் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. ஆம்பூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் தற்சமயம் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருக்கிறது. இந்த மழை மேகங்கள் நிச்சயமாக தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இன்று திருப்பத்தூர் மாவட்டத்தில் சில இடங்களில் தரமான சம்பவங்கள் காத்திருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இருக்கவே முடியாது. குடியாத்தத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆம்பூராம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை மட்டுமல்லாது வட உள் மாவட்டங்களை பொறுத்தவரையில் வந்தவாசி அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் சகாத்தாங்கல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழை மேகங்கள் மேலும் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது நமக்கு மேல்மருவத்தூர், மதுராந்தகம் இடைப்பட்டிருக்கக்கூடிய சில புறவழிச்சாலை பகுதிகளிலும் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் பிரகாசமாகவே இருக்கிறது. இப்பொழுது மேற்கு உள் மாவட்டங்களில் பல தரமான சிறப்பான சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இருக்கவே முடியாது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் சுற்றுவட்டார பகுதிகள், வவுனியா வனப்பகுதிகள், அனுராதபுரா சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் திருகோணமலை சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது.
வவுனியா திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், முல்லைத்தீவு திருகோணமலை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மிக பரவலான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த மழை மேகங்களுடைய தாக்கத்தினால தனுஷ்கோடி, ராமேஸ்வரம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் தரமான சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் ஒருவேளை ராமேஸ்வரம் சுற்றுவட்டார பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்டில் தெரிவியுங்கள். இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான். மெயின் பிக்சர் என்ன இருக்குது? இப்போ மேற்கு உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. மேற்கு மாவட்டங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. உள் மாவட்டங்களிலும் மழை மேகங்கள் தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. வடகடலோர மாவட்டங்களில் நான் முன்பாக கூறியிருந்ததைப் போலவே அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது சில இடங்களில். இப்போதைக்கு மேற்கு மேற்கு உள் மாவட்டங்களில் பதிவாகக்கூடிய இந்த வெப்பசலன மழையை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மழையாக அமைய இருக்கிறது. கோவை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை பதிவாகி கொண்டிருப்பதை அறிகையில், அதாவது இப்போ இந்த ரேடார் படங்களை பார்க்கும்பொழுது எனக்கு தெரிய வருகிறது, கோவை மாநகரில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் கமெண்டில் தெரிவியுங்கள். கோவை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதியில் என்ன மாதிரியான வானிலை சூழல்கள் நிலவுகிறது என்பதை நீங்கள் கமெண்டின் வாயிலாக தெரியப்படுத்தினால் நம்முடைய பக்கத்தை பின்தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிற நண்பர்களும் தெரிந்து கொள்வார்கள். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் நமக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் நிச்சயமாக மழை வந்து பதிவாகும் பல்வேறு இடங்களிலும். ஏன்னா கர்நாடக மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகள் அனைத்திலுமே இன்று நல்ல மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் தரமான சிறப்பான சம்பவங்கள் அரங்கேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. அவ்வளவுதான் தோழர்களே, இந்த குரல் பதிவை பொறுத்தவரையில் இந்த குரல் பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அடுத்த சில மணி நேரங்களில் மாலை நேரத்தில் மீண்டும் ஒரு முறை நான் குரல் பதிவு செய்கிறேன். இந்த குரல் பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது என்று தோன்றினால் நீங்கள் இந்த குரல் பதிவை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ் வெதர் விலாக் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். நன்றி, வணக்கம்.